என்கிட்ட இது வரைக்கும் நிறைய பேர் கேட்டுட்டாங்க, எப்படிங்கக்கா உங்க முடி மட்டும் இவ்வளோ நீளமா இருக்கு, அதே சமயம் ஷைனிங்காகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி. இது வரைக்குமே நான் சோஷியல் மீடியால ஹேருக்காக பர்சனலா நான் என்ன யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறத பெருசா ஷேர் பண்ணதில்லை. இனி அதையும் தொடர்ச்சியா உங்களுக்காக நான் ஷேர் பண்ண போறேன். இதெல்லாம் சும்மா வெறும் வீடியோஸ்க்காக hair care tips போடுறதுன்னு நினைச்சிடாதீங்க. உண்மையாவே நான் என்ன hair care ஃபாலோ பண்ணுவேன், அது மட்டும் இல்லாம ஹேரை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். இன்னும் சொல்லணும்னா உங்களை மாதிரியே நானும் ஒரு காலத்தில் ஹேரில் ரொம்ப டேமேஜு, ஸ்பிளிட்டன்ஸ், ஹேர் ஃபால் இதெல்லாம் நான் நிறையவே ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், எக்ஸ்பென்சிவான ப்ராடக்ட்ஸ்னால மட்டும் இல்லை, கரெக்டான hair care பண்ணுறது தான் இதனோட மெயின் சீக்ரெட்னு. இங்கே ஃபில்ட்ரு இல்லை, ஜிமிக்ஸ் இல்லை, ஒன்லி லைவான ரிசல்ட்ஸ் மட்டும்தான். உங்களுக்கும் அழகான, அடர்த்தியான, அது மட்டும் இல்லாமல் நீளமான முடிதான் கோலுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய ரியல் hair care tips எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த பயணத்தை நம்ம ஒன்றா சேர்ந்து ஆரம்பிக்கலாம்.